அண்ணன் சிவாஜி கணேசன் அவர்களினுடைய படத்திலிருந்து ஒரு இறை வாழ்த்து சொல்லி துவக்கலாம்னு ஆசைப்படுறோம். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி, தாயினும் பரிந்து சாலச் சகலரை அணைப்பாய் போற்றி, தழைக்கும் ஓர் உயிர்கட்கெல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி, தூயவர் இதயம் போல துளங்கிடும் ஒளியே போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, ஞாயிறே நலமே வாழ்க நாயகன் வடிவே போற்றி, நானிலம் உளநாள் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி.
அன்பு பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மருத்துவர் டாக்டர் கே முருகேஷ். மக்களவையினுடைய முன்னாள் உறுப்பினராக கரூர் பாராளுமன்ற தொகுதியிலே பணியாற்றி பல்வேறு சேவைகளை மக்களுக்கு செய்து உங்கள் பத்திரிகை மன்றத்திலே நிறைய சந்திப்பை நான் நிகழ்த்தியிருக்கிறேன். இந்த சந்திப்பினுடைய நோக்கம் நடிகர் திலகத்தினுடைய புகழ் பெருமையை, அவரது கொடைத்தன்மையை, அவர் வாங்கிய விருதுகளை, பாராட்டுக்களை தமிழ் உள்ளங்களும் உலக மக்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் நான் பல்வேறு சேவைகளை செய்து வருகிறேன். நான் திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் 1973-76 பட்டப்படிப்பு படிக்கும் பொழுது நடிகர் திலகம் அவர்களை திருச்சி ஜங்ஷன் அருகில் உள்ள ஆஸ்பியா ஹோட்டலில் நிறைய முறை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். காரணம், 1970ஆம் ஆண்டு திருச்சி ஜமால் முகமது கல்லூரிக்கு அவரது நடிகர் திலகத்தினுடைய தம்பி சண்முகம் அவர்கள் அந்த கல்லூரியில் படித்தவர் என்ற முறையிலே அந்த கல்லூரிக்கு வியட்நாம் வீடு என்ற நாடகத்தை நடத்தி அதன் மூலம் கிடைத்த மிகப்பெரிய வருமானத்தை அந்த கல்லூரியுடைய கல்வி வளர்ச்சிக்காக அளித்தவர் நடிகர் திலகம் அவர்கள். ஸோ அந்த வகையிலே நாங்கள் ஜமால் முகமது கல்லூரி மாணவர்கள் என்றால் எங்களுக்கு விசேஷ அனுமதி கொடுத்து எங்களை சந்திப்பார் அவர்கள் நடிகர் திலகம். இது நடந்தது 1973-76. அதன் பிறகு அவர் தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலும் சென்னை மருத்துவக் கல்லூரி மற்றும் பல்வேறு கல்லூரிகளில் மாணவர்களுக்காக கல்விக்காக நிறைய சேவைகளை ஆற்றியிருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். காலத்தினுடைய பின்னாளில் நான் மக்களவையில் உறுப்பினராக இருந்த காலகட்டத்திலே 1991-96 அந்த காலத்திலே 5/5/1995 அன்று நடிகர் திலகம் அவர்களுக்கு பல நாட்களாக வழங்கப்படாமல் இருக்கின்ற தாதா சாஹிப் பால்கே விருதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நான் மக்களவையில் குரல் எழுப்பினேன். ஒட்டுமொத்த சபையினுடைய அனைத்து எம்பிக்களும் எழுந்து நின்று மகிழ்ச்சியுடன் எனக்கு ஆதரவு கரம் அளித்தார்கள். அன்றைய முதல்வராக இருந்த, தமிழகத்தின் முதல்வராக இருந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எனக்கு அவர்களுடைய செயலாளர் ஜவஹர் பாபு அவர்கள் மூலம் எனக்கு பாராட்டுகளை அனுப்பியிருந்தார்கள். தினத்தந்தியினுடைய அதிபர் திரு சிவந்தி ஆதித்தன் அவர்கள் டெல்லியிலே லீ மெரிடியன் ஹோட்டலிலே நான் சந்திக்க நேர்ந்த பொழுது என்னை பாராட்டி என்னுடைய செயலுக்கு மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். நான் அதற்கு மேலும் அன்றைய ஜனாதிபதியாக இருந்த திரு சங்கர் தயாள் சர்மா அவர்களையும் சந்தித்து நடிகர் திலகத்துக்கு உடனடியாக தாதா சாஹிப் பால்கே விருது வழங்க வேண்டும் என்று ஒரு வேண்டுதலையும் வைத்துள்ளேன். அதன் பிறகு பல்வேறு பிரமுகர்களுடைய முயற்சி வேண்டுதலை அடுத்து நடிகர் திலகம் அவர்களுக்கு தாதா சாஹிப் பால்கே விருது வழங்கப்பட்டது. விருது கிடைத்தவுடன் நடிகர் திலகம் அவர்கள் என்னை அவருடைய வீட்டிற்கு அன்னை இல்லத்திற்கு அழைத்து அவருடைய அருகிலே அமர வைத்து எனக்கு மதிய விருந்தளித்து கௌரவித்தது என்றும் எனக்கு பெருமையாக உள்ளது. அவர் அன்று சொல்லிய வார்த்தை, டாக்டர், இதுவரை யாரும் செய்யாத ஒரு செயலை, அதாவது பாராளுமன்றத்தில் என்னுடைய நடிப்பினுடைய பெருமை புகழையெல்லாம் நீங்கள் பதிவு செய்துள்ளீர்கள், மிக்க மகிழ்ச்சி என்று எனக்கு அவர் அளித்த அந்த புகழ் வார்த்தைகள் இன்றும் நினைவில் இருக்கிறது. நடிகர் திலகம் அவர்களுக்கு அதன் பிறகு அவர்களுடைய சிலை வைப்பதிலும் சரி, அவர்களுக்கான புகழை எந்தெந்த வகையில் பரப்புவது என்று அந்த எண்ணத்திலே என்னுடைய நண்பர்கள் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அவர்களில் எனக்கு கடந்த 25 ஆண்டுகளாக நடிகர் திலகத்தினுடைய ரசிகர் மன்றத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கும் கவிஞர் ராமலிங்க ஜோதி அவர்களும், நடிகர் திலகத்தினுடைய பக்கத்து வீட்டிலே வாழும் பல ஆயிரம் மக்களுக்கு கண் பார்வை கொடுத்த கண் மருத்துவர் டாக்டர் முரளிகிருஷ்ணன் அவர்களும் இன்று வரை நடிகர் திலகத்தினுடைய புகழ் பரப்புவதற்கு அவர்களான எல்லா உதவிகளையும் எனக்கு செய்து வருகிறார்கள். பாருங்க, அப்ப வந்து உலகம் முழுக்க இருக்கிற ஜமால் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே அவருடைய அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து வெளியே தெரிய வரும். அது மட்டும் இல்லைங்க, தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் அவர் இது பண்ணியிருக்காரு, சென்னை மெடிக்கல் காலேஜில் கொடுத்துருக்காரு, ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் நன்கொடை கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்த நன்கொடை பல கோடி ரூபாய்க்கு இருக்கும். ஆனால் அதை யாரும் வந்து வெளிப்படுத்துறது இல்லைங்க. அதையெல்லாம் நம்ம கொண்டு வரணும்.
இந்த ஆவணப்படம் வந்து ஒவ்வொரு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் அடுத்த சந்ததியினர், இளைய சமுதாய மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் கொண்டு போய் சேர்ப்போம். அது மட்டும் இல்லாத அவருடைய படங்களில் வருகின்ற பாடங்கள், ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு மெசேஜ் இருக்கும், ஒரு ஒரு செய்தி இருக்கும், இளைஞர்களுக்கான ஒரு செய்தி இருக்கும். அதை கொண்டு போய் அடுத்த சந்ததி, குறிப்பாக மாணவ சமுதாயத்துக்கு இன்னைக்கு சேர்க்கணும். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் என்பது, அப்புறம் தமிழ் உச்சரிப்பு என்பது, அப்புறம் வந்துட்டு தமிழ் படங்களினுடைய சாராம்சம் என்பது நம்முடைய அடுத்த மாணவ சமுதாயம், இளைய சமுதாயத்திற்கு சரியாக சென்று சேர்கிறதா என்பதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இதற்கெல்லாம் விடை சிவாஜி கணேசனுடைய படங்கள் தான்.
அவர் பிறப்பு முதல் இறப்பு வரை நீங்க அதை,
ஆமாம் சார், நாங்கள் வேரியஸ் இதில் நான் இன்ட்ராக்ஷன் ஆகிருக்குங்க சார். அவரோட நான் வந்து வேரியஸ் ஆக்டிவ்.
இல்ல, சிவாஜியோட பிறப்பு முதல் இறப்பு வரை நீங்க அந்த ஆவணம்.
ஆமாங்க, from his birth to his last journey we will cover everything.
ஆமாம் சார், ஆமாம் sir. அதில் வந்து நான் Already contact பண்ணி நிறையா நண்பர்களுடைய அருமையான இன்ஃபர்மேஷன்லாம் நான் ஃபீட் பண்ணி வச்சுருக்கோம் சார். ஃபாஸ்ட்டாக மேலே வரணும். அதுக்கு வந்து மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர்களாக இருக்கிறவங்க அவர் எல்லாமே எனக்கு ஒரு வகையில் தெரிந்தவர்கள் தான். அரசாங்கத்தினுடைய சப்போர்ட்டு, பத்திரிகை நண்பருடைய சப்போர்ட் இருந்ததுன்னா அந்த அதில் வந்து அந்த படத்தினுடைய வருமானம் முழுக்க முழுக்க நடிகர் திலகத்தினுடைய புகழுக்காகத்தான் நான் சொல்கிறேன். ஒரு மாதிரி ஒரு எய்ம் பண்ணிருக்கேன், அவ்வளோதான்.
Okay sir.
நான் டாக்டரோட டெல்லிக்கு ஒரு முறை போயிருந்தேன் சார். அங்க பெரிய பெரிய முன்னணி நட்சத்திரங்களுடைய படங்களுடைய காட்சிகள் ஒவ்வொன்றும் வச்சிருக்காங்க. அதை அப்படியே லைனாக தூண் இருக்கும், பெரிய கட்டடம் அது. அதில் பார்த்தாக்கா எம்ஜிஆர் கூட அன்பே வாங்கிட்டு அவருடைய படம் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா நம்ம சிவாஜி கணேசனுடைய இது இல்லவே இல்லை. அதை போய் யார் அங்கே இன்சார்ஜ், யார் சீஃப்னுட்டு அவங்க கிட்ட போயிட்டு டாக்டர் வந்துட்டு அவருடைய எம்பி லெட்டர் பேர்லயே எழுதி கொடுத்தாரு ஒருத்தர். நாங்கள் ராகவேந்திரன் ஒருத்தர் சந்திச்சோம். பல முறை அவர்கிட்ட நாங்கள் தொடர்பு கொண்டோம். சார், இந்த கட்டடத்தினுடைய வளாகத்துல இப்படி ஒரு நடிப்புலக சக்கரவர்த்தியாக திகழ்ந்தவருடைய படம் கட்டாயமா இதுல வச்சிருக்கணும், வைக்கணும் சார். கர்ணன் இருக்கு, எவ்வளோ படங்கள் சொல்லலாம். அது வச்சாக்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு இதுவா இருக்கும், கேட்சிங்கா இருக்கும். அதே நேரத்தில் வந்து எல்லாருக்கும் நினைவூட்டுற மாதிரி இருக்கும் வரலாற்று நிகழ்வுகள்னு சொல்லிட்டு தொடர்பு இன்னைக்கு வரைக்கும் வந்து அது நடக்குது.
இன்னைக்கு வரைக்கும் இல்லை சார். நிறைய பேருக்கு நடிகர் திலகத்தினுடைய இதெல்லாம் வந்து பெருமைப்படுறது நூலாக இல்லை.
வாணி ஜெயராம் பாடகி வாணி ஜெயராம் சொல்லுவாங்க, இந்த நேரத்தில் எனக்கு ஞாபகம் வருது, கண்ணதாசனும் சிவாஜி கணேசனும் நார்த் இந்தியாவில பிறந்திருந்தாங்கன்னா இன்னத்துக்கு அவங்க பாரத ரத்னா விருதே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இருட்டடைவு பண்ணப்படுகிறது.
இதுதான் சார் அவருக்கான புகழை எங்களால் முடிந்த அளவு நாங்கள் வெளிக்கொண்டதுக்கு எங்களுடைய முழு முழு வந்து முயற்சிகள் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். பத்திரிகை நண்பர்கள், நானும் ஒரு பத்திரிகையாளர், முன்னாள் பத்திரிகையாளர். ஏன்னா நான் வந்து ஒரு 2 வருஷம் ஒரு பத்திரிகை நடத்திட்டு தான் இருந்தாங்க. ஒரு டாக்டருங்க, ஒரு விவசாயினுடைய ஒரு மகனாக பிறந்தேன், புரியுதுங்களா? அதனால் அவர் நடிகர் திலகம் எந்த கஷ்டத்துலேருந்து வந்திருக்காரு, எப்படி பண்ணார், என்ன அளவுக்கு அவர் வந்து கான்ட்ரிபியூஷன் மக்களுக்காக வந்து பண்ணியிருக்காருங்கிறதெல்லாம் அந்த படத்தில் வெளிக்கொண்டு அருமையாக இருக்கும். நன்றி.
அவருடைய வாழ்க்கை வரலாறு படமாவே எப்படி ஒரு காமராஜ் படம் வந்திருக்கோ, எப்படி ஒரு திருக்குறள் வந்திருக்குதோ, அது மாதிரி யாராவது நம்ம இசைஞானி இளையராஜா போன்றவர்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு நடிப்புலக பிதாமகனை, நடிப்புலக பல்கலைக்கழகத்தை ஒரு படமாவே எடுத்து கொண்டு வரணுன்றது என்னுடைய இந்த அமைப்பினுடைய இன்னொரு வேண்டுகோளாகவே நான் இந்த சந்தர்ப்பத்தை வைக்கிறேன்.
அதுதான் சார், அதுதான் இல்லை அதையே நாங்களே அதுக்கான இதை எடுத்து கிட்டத்தட்ட எல்லா இதையும் நாங்கள் கவர் பண்ணி கொண்டு வரோம் சார். இதில் இதுக்காக நான் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம், இசையமைப்பாளர்கள், தயாரிப்பு முக்கியமானவங்களை எல்லாம் நான் சந்திச்சிருக்கிறேன். எல்லாம் எனக்கு நண்பர்கள் தாங்க. எல்லாம் வேரியஸ் ஆல் the பீப்புள்ஸும் நான் மீட் பண்ணியிருக்கேங்க.
அவருடைய முடிவுகளை வந்து பகிர்ந்திருக்காங்களா?
அவங்க இல்லை சார், அவங்க வந்து நல்ல முடிவு நீங்கள் எடுங்க, எங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
சார், அவரோட வாரிசுலாம்
சார், வாரிசெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லாவே பர்சனலாக தெரியும். அதில் ஈவன் அவங்களுடைய மகள் வீட்டில் நான் போய் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா ஒரு டாக்டர், 2 பேரும் டாக்டர், ஒருத்தர் ஐஐடி ப்ரொஃபஸர், இன்னொருத்தர் டாக்டர் பீடியாட்ரிஷியன். வீட்டுக்கெல்லாம் போயிருக்கேன். அவங்க எல்லாருமே தெரியுங்க. இதில் வந்து அவருக்கு வந்து பிரபுக்கும் சாரி பிரபு சாருக்கும் சரி, ராம்குமார் சாருக்கும் என்னுடைய சேவைகள் அந்த வீட்டில் வந்து நடிகர் திலகம் கூப்பிட்டு அவர் பக்கத்தில் டேபிளில் என்னை உட்கார வச்சு விருந்து கொடுத்ததே எனக்கு வந்து மிகப்பெரிய கௌரவம் கொடுத்துருக்காங்க. ஒரு 10 நடிகர்கள் அன்னைக்கு அந்த சீனப்ப இருந்தாங்க. அதை நான் பேர் சொல்ல விரும்பலைங்க. டாப் மோஸ்ட் நடிகர்கள் எல்லாம் எனக்கு அவர் நடிகர் திலகம் பாராட்டு கொடுத்த அன்னைக்கு அங்கே தான் இருந்தாங்க. அதையெல்லாம் நான் அப்போ வந்து எனக்காக இது பண்ண விரும்பலைங்க சார்.
இல்ல, அவர் நடிகர் திலகத்து கூட பழகினவங்க வந்து இந்த ஆவணப்படத்தில் அவருடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்களா?
கட்டாயமா கட்டாயமா
ஒவ்வொருத்தருக்கும் கட்டாயமாக எல்லாத்தினுடைய வரும் சார். வேரியஸ் எல்லாத்தினுடைய சார். இதில் வந்து சார் கிட்டத்தட்ட ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் அது வந்து நாளைக்கு வெளியே வரப்ப தெரியும் சார்.
Okay sir, okay. நடிகர் சங்கத்தையே நாங்கள் வலியுறுத்துவோம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவருடைய வாழ்க்கையை ஒரு படமா நம்முடைய திரையுலக நடிகர்களை வச்சு ஒரு படமா எடுக்கணும்னு நாங்கள் வலியுறுத்துவோம்.
நான் எல்லாத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கு எழுதிட்டேன் சார், எழுதிட்டேன். இந்த மாதிரி எழுதிட்டேன்.
நடிகர் சங்கத்தை பெரிய அளவுல வலியுறுத்துவோம்.
இல்லை சார், நாங்கள் எங்களுடைய டாக்குமெண்ட்ரிலேயே A to Z எல்லாமே வருது சார்.
Okay sir.
நன்றி. உங்களுடைய ஒத்துழைப்பு இது மூலமா வந்து நடிகர் திலகத்திற்கு ஒரு புகழ் பெருமை சேர்க்கணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள் சார். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
அவருடைய வாழ்க்கையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும், அதுதான் முக்கியம்.
உலகம் முழுக்க அவருடைய புகழ் பாராட்டணும் சார், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, நன்றி. ஒன்று சார்.
இது.
Okay, thank you very much.